குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை Vadapalani Murugan கோவிலில் மின்னணு ஆலோசனை பெட்டியின் செயல்பாட்டை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு துவக்கி வைத்தார். இதன் மூலம் பக்தர்கள் தங்கள் தரிசன அனுபவம் குறித்த மதிப்பீடு, கோவில் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான ஆலோசனைகளை வழங்கலாம்.
கோவில் சொத்துகளுக்கு பராமரிப்பு நிர்வாகம், அர்ச்சனை எந்த முறையில் செய்யப்பட்டது, பிரசாதம் தரமாக இருந்ததா, அன்னதானம் தரமாக இருந்ததா, கோயில் நிர்வாகத்தை பற்றி உங்கள் ஒட்டுமொத்த மதிப்பீடு.
உபயதாரர்கள் சார்பில் வழங்கப்பட்ட முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ளி கதவுகள் சிறப்பு பூஜைக்கு பின் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. பக்தர்களின் வசதிக்காக பத்து லட்சம் ரூபாய் செலவில் மூலஸ்தானத்தில் அமைக்கப்பட்டுள்ள குளிரூட்டி வசதியும் துவக்கி வைக்கப்பட்டது. அப்போது நன்கொடையாளர்களை அமைச்சர் கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், கூடுதல் கமிஷனர் சுகுமார், Vadapalani Murugan கோவில் தக்கார் L Adhimoolam, T Nagar M L A J Karunanidhi, உபயதாரர்கள் சுதா ஆதிமூலம், கணேஷ் பிரசாத், ரோஹித் ரமேஷ், அரசு அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்றனர். இதேபோல மயிலாப்பூர், திருவொற்றியூர், பழனி, திருத்தணி, ஸ்ரீரங்கம், மருதமலை கோவில்களிலும் ஆலோசனை பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன.